Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ், ஜூனியர் ராமதாஸ் இரண்டு பேருக்கும் நடக்கிற இந்த அதிகார போட்டியில் அன்புமணியினுடைய கை ஓங்கி இருக்கிறது, ராமதாசினுடைய கை இறங்கி இருக்கிறது. இதை வெளிப்படுத்த முடியாமல் திக்கி திணறி விரக்தியின் உச்சத்துக்கே சென்று மகன் மீது படிப்படியான குற்றச்சாட்டுக்களை தெரிவிக்கிறார். தன்னுடைய கட்சி தன் கண் முன்னாலே அத்தனை அதிகாரங்களும் தன்னிடமிருந்து பறிக்கப்பட்டு தான் தன்னுடைய முன்னாள் செவிலியர் சுசீலா உதவியோடு அரசியல் செய்ய வேண்டி இருக்கிறது. குடும்பம் அத்தனையும் அன்புமணி ராமதாஸ் வசம் அத்தனை ஆதரவு கரமும் நீண்டுவிட்டது. ராமதாஸ் வசம் மனைவி, மக்கள், மகள் இப்படி அத்துணை பேரும் தனக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. மகள் காந்திமதி வீட்டிலிருந்து எடுத்து வருகிற உணவை மட்டும் உண்ணுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் ராமதாஸ். சேலத்தில் தங்கியிருந்த பொழுது உடல்நிலை பாதிக்கப்பட்ட பொழுது மருத்துவமனைக்கு செல்லுகிற பொழுது அருளிடம் சின்னையாவிடம் சொல்லட்டா, வேண்டாம், அவரிடம் சொல்ல வேண்டாம், என்னை உடனடியாக மருத்துவமனைக்கு கூட்டிச் செல் என்று சொல்லுகிற அளவிற்கு அப்பா மகன் சண்டை மிக பெரிய அளவிலே ராமதாஸை பாதித்திருக்கிறது. ராமதாசனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து மகனும் கட்சியும் தனியாக பிரித்து கொண்டு போய்விட்டார். இதை பொது வெளியில் தெருவிலே நின்று கத்துகிற அளவிற்கு ராமதாஸ் பலவீனமாக போய்விட்டார். ராமதாசனுடைய இந்த நிலைக்கு காரணம் அரசியலே தெரியாத அன்புமணியை மத்திய அமைச்சராகவும் ஒரு பெரிய அதிகார மையமாகவும் அதிகாரத்தை மட்டுமே ருசிக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக மாற்றி வைத்ததனுடைய விளைவுதான் அன்புமணி காலத்திலே ராமதாஸ் அரசியல் அனாதை ஆக்கப்பட்டிருக்கிறார். நான் செய்த தவறிலே மிகப்பெரிய தவறு, முப்பத்தி ஐந்து வயதிலே மத்திய மந்திரியாக கேபினட்டிலே இடம்பெறக்கூடிய ஒரு பெரிய அதிகார மையமாக நான் மாற்றியதுதான் மாபெரும் தவறு என்று பல ஆண்டு காலம் கழித்து இந்த உண்மையை ஒப்புக்கொள்ளுகிறார்.
இவர் வாழப்பாடி ராமமூர்த்திக்கு செய்த துரோகம் அளவில் அடங்கா துரோகம். இவரை டெல்லி அரசியலுக்கு கூட்டிச் சென்று பெட்டிகள் பல கோடிகளை வாங்குவது எப்படி என்று அம்பானியையும் டாட்டாக்களையும் பிர்லாக்களையும் டெல்லியிலே காண்பித்தவரே வாழப்பாடி ராமமூர்த்தி தான். இந்த வாழப்பாடி ராமமூர்த்தி உடைய மரணம் நடந்த பொழுது டாக்டர் தரப்பிலிருந்து எந்த அனுதாபம் கூட தெரிவிக்கப்படவில்லை. ராமதாஸை பற்றி வாழப்பாடி எழுதிய புத்தகம் வன்னியர் மக்கள் மத்தியில பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. ரா ராமமூர்த்திக்கும் ராமதாசுக்குமான ஒரு கண்டெய்னர், எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கண்டெய்னர் தைலாவரம் தோட்டத்தில் இறக்கி வைக்கப்பட்டது. இது முற்று முழுதாக ராமதாஸை கைப்பற்றி கொண்டார். வாழப்பாடி கேட்கிற பொழுது வருமான வரித்துறை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லிவிட்டார். இந்த பஞ்சாயத்து கருணாநிதியிடம் செல்லுகிறது. கருணாநிதி வா வாழப்பாடியிடம் இதை நான் ராமதாஸை மிரட்டி விரட்டியெல்லாம் என்னால் வாங்க முடியாது, அதனால் இதை விட்டுவிடுங்கள் என்று கருணாநிதி சொல்லிவிட்டார். இதை யார் சொல்லுகிறார்? அந்த காலத்தில் வாழப்பாடியோடும் ராமதாஸோடும் நெருக்கமாக இருந்த சி என் ராமமூர்த்தி சொல்லுகிறார். இப்படி பல நிகழ்வுகள். தலித் எழில்மலை தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அதிமுக பாஜக பாமக கூட்டணியில அமைச்சராக இருந்தார். சுகாதாரத்துறை இணை அமைச்சர், கேபினட் அந்தஸ்து, தனித்துறை. இந்த காலகட்டத்தில் முழுக்க முழுக்க மருந்து கம்பெனிகள் அத்தனையும் தலித் எழில்மலை வசம் வந்து சேர்ந்தது. இதன் வாயிலாகத்தான் நீங்கள் பெரும் கோடீஸ்வரர்கள் குடியிருக்கக்கூடிய ரட்லண்ட் கேட் சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் தாஜ் ஹோட்டலுக்கு எதிராக மிகப்பெரிய அரண்மனையை விலைக்கு வாங்கினார் தலித் எழில்மலை. இதையெல்லாம் தெரிந்து கொண்ட ராமதாஸ் அவர்கள் முழுக்க தலித் எழுமலை எழில்மலையை கட்சியிலிருந்தும் அமைச்சரவையிலிருந்தும் நீக்கிவிட்டார். இதை பொறுத்து கொள்ள முடியாத அவருடைய மகள் கரோலினா ராமதாஸுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை சென்னை முழுக்க ஒட்டி விட்டார். காரணம், எங்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டு எங்களை தெருவிலே தூக்கி வீசி விட்டீர்களே என்கின்ற அந்த வேதனையால் அந்த ராமதாசுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்லாம் ஒட்டப்பட்டது. அதன் பிறகு ஒரு மணிசங்கர் ஐயருடைய உதவியாளராக இருந்த பொன்னுச்சாமி ஒரு தரகு வேலைக்காக அன்புமணியிடம் செல்லுகிறார். அன்புமணி பொட்டியை வாங்கி கொண்டு தலித் எழில்மலையிடம் சென்று வேலையை முடித்துக்கொள் என்று சொல்லுகிற பொழுது அன்புமணி அனுப்பிய அந்த பொன்னுச்சாமி தலித் எழில்மலை அந்த வேலையை செய்யவில்லை. பொட்டியை எங்கே கொடுத்தாயோ அங்கேயே வேலையை முடித்துக்கொள் என்று தலித் எழில்மலை கையை விரித்து விட்டார். இதன் பிறகு அன்புமணியிடம் திரும்பி வருகிறார் பொன்னுச்சாமி. வந்த பிறகு என்னை இந்த அமைச்சராக அமைச்சரவையிலே என்னை சேர்த்தால் நான் வருகிற பெட்டிகளெல்லாம் உன்னிடம் சேர்த்து விடுகிறேன் என்று அன்புமணியிடம் பேரம் பேசியதனுடைய விளைவு அடுத்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதே சிதம்பரம் தொகுதியில் பொன்னுச்சாமி நிறுத்தப்பட்டார். பொன்னுச்சாமி நிறுத்தப்பட்டார். பொன்னுச்சாமி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக மாறுகிறார், அமைச்சராக மாறுகிறார். தலித் எழில்மலைக்கு பதிலாக இன்னொரு தலித் பொன்னுச்சாமி அமைச்சராக மாறுகிறார். அத்தனை பெட்டிகளும் அன்புமணியை நோக்கியே நகர்கிறது. அத்தனை அரசியல் பேரங்களும் அன்புமணியை நோக்கியே நகர்கிறது. இப்படி ஒரே மாதத்தில் பொன்னுச்சாமி கட்சி பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர். இந்த அற்புதங்கள் எல்லாம் பாமகவிலும் நடக்கும், திமுகவிலும் நடக்கும், அதிமுகவிலும் நடக்கும். காரணம், ஓட்டு போடுகிற மக்கள் ஒரு இருநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுகிற அரசியல் அறியாமையில் மூழ்கி கிடக்கிற மக்கள். இப்படி பாமகவினுடைய பயணம் அன்புமணி வசம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துவிட்டது. டெல்லியில் யார் அமைச்சராக இருந்தாலும், பாமக அமைச்சராக இருந்தாலும், ராமதாசனுடைய குடும்பத்திலிருந்து தான் ஒருவர் பிஏவாக நியமிக்கப்படுவார். அவர்தான் பேரங்களை பேசுவார், அவர்தான் பேரங்களை முடிப்பார், அவர்தான் பேரங்களுக்கான பேரமாக இருப்பார், பேரனாக இருப்பார். இதுதான் பாமக அன்று மந்திரியாக இருந்த காலத்தில் தமிழர தமிழரசன் என்ற ஒருவர் இருந்தார். அவர் அன்புமணியினுடைய உதவியாளர் டாக்டர் தமிழரசன். தருமபுரி வேட்பாளர், தருமபுரியில் அன்புமணி வேட்பாளராக இருந்த பொழுது அன்புமணியை எதிர்த்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வாக்குகளை வாங்குவார். அவர் ஏற்காடில பல ஏக்கர் நிலங்களை தன்னுடைய பெயரிலே எழுதி வைத்திருந்தார். தன்னுடைய பெயரிலே பிஏவாக இருப்பவர் அந்த மருந்து கம்பெனி மாஃபியாக்களிடம் பெற்ற பெட்டியை வைத்து சில பல நூறு ஏக்கர் நிலத்தை வைத்திருந்தார். ராமதாஸ் இதே போன்று ஏற்காடியில் நிலம் வாங்குகிற பொழுது அதையும் வாங்கி விடலாம், அது என்ன விலை என்று பேசுங்கள் என்று சொல்லுகிற பொழுது தமிழரசன் டாக்டர் என்று ஒருவர் வாங்கி இருக்கிறார் என்று சொன்ன பிறகு உடனடியாக வர வைக்க வரவழைக்கப்பட்டார். த பதிவுத்துறை அலுவலகத்தில் அந்த நிலங்கள் அத்தனையும் மீண்டும் அன்புமணி ராமதாஸ் குடும்பத்துக்கு எழுதி வாங்கப்பட்டது. இந்த கோபத்தின் காரணமாக ராம ராமதாஸ் குடும்பம் எங்கெங்கெல்லாம் அரசியல் நிற்கிறதோ அங்கெல்லாம் தமிழரசன் நிற்பார். ரவிராஜ் முத முதலில் ஒரு பென்ஸ்காரை வாங்கி கொண்டு தன்னுடைய நீண்ட கால ஆசையை ஐயா ராமதாஸிடம் தெரிவிக்கிறார். இந்த காரை எடுத்து உள்ளே நிறுத்து. இப்போ ரவிராஜ் செல்லுகிற பொழுது ஆட்டோவிலே வீட்டுக்கு போகிறார். அவர் அந்த கட்சியை விட்டே போய்விட்டார். இப்படி பல வரலாற்று சோகங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அன்புமணி தன்னுடைய தந்தைக்கே கொடுத்து விட்டார். சா சுப்பிரமணியன் என்ன ஆனாலும் தெரியல. அந்த கட்சியில் இருந்த ஒரு முன்னணி தலைவர். பல பேர் அந்த கட்சியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள், அடித்து விரட்டப்பட்டார்கள், மாடியிலிருந்து தூக்கி போடப்பட்டார்கள். இதையெல்லாம் ராமதாஸ் காலத்திலே நடந்தது. அன்புமணி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் வன்னி அடிகள் என்ன ஆனார் என்றே தெரியவில்லை. இதெல்லாம் செய்த ராமதாஸ் முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். இப்போ சுசீலாவுடைய பாதுகாப்பில் வாழ வேண்டிய நிலைமைக்கு டாக்டர் வந்துவிட்டார் என்பதுதான் வேதனையிலும் வேதனை. பத்திரிகையாளர்களை சந்தித்து என்னை அடித்தார், உதைத்தார், பாட்டிலை வீசினார், இதெல்லாம் ஒரு வருட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வருட காலமாக அதிகாரத்தை யார் வைத்துக் கொள்வது? யாரிடம் அதிகாரம் முற்று முழுதாக வந்து சேரும்? இந்த அதிகாரத்தை வைத்து எப்படி எதிர்கால கார்ப்பரேட் அரசியல் செய்யலாம்? இப்படித்தான் திமுகவில் ஒரு ஒரு கோடி அடிமைகள் அடைந்து கிடக்கிறார்கள். திமுக அண்ணா திமுகவில் ஒரு கோடி அடிமைகள் அடிமையாய் கிடக்கிறார்கள். அதே போல பாமகவில் இருபது லட்சம் அந்த சமூகம் அடிமையாக கிடக்கிறது. மறைந்து துப்பாக்கி குண்டை நெஞ்சிலே வாங்கிய இருபத்தி அஞ்சு தியாகிகளுடைய குடும்பம் எங்கே இருக்கிறது? அந்த குடும்பம் குடும்பத்தில் யாராவது ஒருவர் ஐஏஎஸ் ஆகவோ ஐபிஎஸ் ஆகவோ குரூப் ஒன் அதிகாரியாகவோ குரூப் டூ அதிகாரியாகவோ வந்ததாக புள்ளி விவரங்கள் இருக்கிறதா இந்த சமூக நீதி ஐயாவிடம்? சமூக நீதி யாருக்கான சமூக நீதி? எதற்கான சமூக நீதி? இந்த சமூக நீதிகளெல்லாம் தன்னுடைய குடும்பத்திற்கு மட்டுமே சொந்தமானது என்று சொல்லுகிற ராமதாசனுடைய நிலைமையை எண்ணி பார்க்கிறோம்.
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதிர்கட்சிகளுக்கோ ஆளுங்கட்சிகளுக்கோ வேறு கட்சிகளுக்கோ திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ காங்கிரஸுக்கோ கம்யூனிஸ்டுக்கோ யாருக்குமான பத்திரிகையாளர் சந்திப்பு அல்ல. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முழுக்க முழுக்க தன்னுடைய மகன் ஏமாற்றி விட்டார், தன்னுடைய மகன் தன்னை அரசியல் அதிகாரத்தை பிடுங்கிக் கொண்டார், என்னை மைக்கை மூஞ்சியிலே வீசினார், தண்ணி பாட்டலை என்னுடைய மனைவி மீது வீசினார், இதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. வன்னிய பெருவிழா பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களை அமர வைத்து மகனை திட்டுவதற்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டார். இப்படி ராமதாசனுடைய அந்திம காலம் மிக வேதனையான காலமாக வருவதை எண்ணி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், ராமதாஸை பொறுத்தவரை ராமதாஸ் எதை விளைவித்தாரோ அதை விளைந்து நிற்கிறது. அதை அவர் அறுவடை செய்ய வேண்டும். இதுதான் காலத்தின் கட்டாயம். கடைசி தொண்டன் வரை ஊடுருவ தெரியாத அன்புமணிதான் இந்த பாமக அரசியலினுடைய ஒட்டுமொத்தமான கதாநாயகன் என்றால் உண்மையாகவே அந்த கட்சியிலே உழைத்த பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன், குபேந்திர குணபாலன், தமிழ்ச்செல்வன், இப்படி ஒரு பெரிய பட்டியல், முத்துக்குமார், இப்படி ஒரு பெரிய பட்டியல். ஏதோ அரசியலிலே சில காலம் இருந்தோம், சில காலம் நடந்தோம் என்றுதான் இருக்கிறதே தவிர, அதனால் அந்த சமூகத்துக்கோ இந்த நபர்களுக்கோ இந்த தலைவர்களுக்கோ ஏறக்குறைய ஒரு அரை நூற்றாண்டு காலம் போராடிய அந்த சமூகத்துக்கோ, நெய்வேலியில பத்தாயிரம் வட இந்திய தொழிலாளர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள், வேலை வாங்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பத்தாயிரம் அந்த தமிழ் சாதிகள் நிலம் கொடுத்தவன், அவன் தன்னுடைய உயிரை கொடுத்தவன், உதிரத்தை கொடுத்தவன், ரத்தத்தை கொடுத்தவன், வியர்வை கொடுத்தவனெல்லாம் வேலை பார்க்க முடியவில்லை. அந்த துறைக்கே பாட்டாளி மக்கள் கட்சி என் டி சண்முகமே அமைச்சராகிறார். இதையெல்லாம் அந்த சமூக இளைஞர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உடனடியாக சிந்திக்க வேண்டிய, செல்ல வேண்டிய நபர் வேல்முருகன் தான். வேல்முருகன் இந்த சமூகத்தினுடைய அடையாளமாக, தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக இந்த அரசியல் தான் ராமதாஸை அடையாளப்படுத்த முடியுமா அல்லது ராமதாஸை அந்நியப்படுத்த முடியுமா என்கின்ற இந்த அரசியலை முடித்து வைக்கப் போகிறது. அன்புமணியினுடைய எதிர்கால அரசியல் என்பது வீரமணி வைத்திருக்கிற கட்சியைப் போல. வீரமணி பத்தாயிரம் கோடிகளுக்காக திராவிட கழகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை அப்படியே தன்னுடைய மகன் அன்புராஜுக்கு கையளித்திருக்கிறார். அன்புராஜும் பத்தாயிரம் கோடி தான் திராவிடர் கழகம்.
பெரியாருடைய உழைப்பு பத்தாயிரம் கோடியும் அன்புராஜும் தான் நீங்கள் திராவிட இயக்கத்தினுடைய வழித்தோன்றல். அதே போன்ற நிலைமை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வந்துவிட்டதை எண்ணி உண்மையாகவே அந்த சமூகத்தை சார்ந்த, அந்த சமூகத்துக்கு உழைத்த சமூக தலைவர்களெல்லாம் வேதனையோடு வெம்மி மிகப்பெரிய வருத்தத்தில் நீங்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகையால் இதை நாம் இன்னும் எப்படி இந்த அரசியல் செல்ல போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.